அகி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தை அமாவாசை. வருஷத்திலே மிக சிறந்த அமாவாசை இந்த தை அமாவாசை. இந்த அமாவாசை எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote E-Shopping.
இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற, போய் செக் பண்ணி பாருங்கள்.
இந்த ஆண்டில் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை வருகின்றது. இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு மணி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு மணி வரை அமாவாசை உள்ளது. அதன்படி நம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு இருபது மணிக்குள்ளே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எப்போ கொடுக்கணும், ஒன்பது மணிலேருந்து பதினொன்று ஐம்பத்தஞ்சு வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த தை அமாவாசைகளோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருது. இது ரொம்ப விசேஷமானது. இந்த வகையில் வந்து நம்ம இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் இரு ஒம்பது இருபத்தொரு மணிக்கு தான் வந்து திருவோண நட்சத்திரம் இருக்குது. அப்போ வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறந்தது. நம்ம மதியம் படையலுக்கு என்ன பண்ணலான்னா, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் ரெண்டு மணிக்குள்ளே படையல் போடலாம். சாயங்காலம் விளக்கேற்ற வழிபடுவதற்கான நேரம்னு பார்த்திங்கன்னா ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் உகந்த நேரமாக இருக்குது.
இந்த வருடம் தை அமாவாசை இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வருகின்றது. இன்று தை அமாவாசை. இந்நாளில் நம் முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு திதி கொடுத்து வணங்க வேண்டிய முக்கிய நாளாகும். ஆடி அமாவாசையன்று மூதாதையர்களை வரவேற்கும் நாம் தை அமாவாசையன்று விடை கொடுத்து அனுப்புகின்றோம். இந்நாளில் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து அவர்களின் தாகத்தை தீர்க்க வேண்டும். இவ்வாறு செய்தால் அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு முக்தி பேறு கிடைக்கும். நம் முன்னோர்கள் காகத்தின் வடிவில் வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். அதனால் அன்று காகத்துக்கு உணவு அளிப்பது மிகவும் முக்கியம். வருடத்தில் மூன்று முக்கிய அமாவாசைகள் வருகின்றன. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை தினங்களில் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் படையல் கொடுக்க வேண்டிய முக்கியமான நாளாகும். தை அமாவாசை என்பது சூரியனின் முக்கிய நாள். சூரியன் தை மாதத்தில் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். அத அதாவது சனியின் வீடான மகரத்தில் அவரது தந்தையான சூரியன் பிரவேஸ் பிரவேசிக்கின்றார். இதனால் சூரியனை பிதிர்காரன் என்றும் சந்திரனை மாதுர்காரன் என்றும் நம் முன்னோர்கள் கூறுகின்றனர். சூரியனும் சந்திரனும் சனியின் வீட்டில் சஞ்சரிப்பதால் தை அமாவாசை கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. இதனை புண்ணிய காலம் என்றும் அழைக்கப்படுகின்றனர்.
எள்ளும் தண்ணீரும் கொடுக்கு யார் இறைக்க வேண்டுமென்றால் பெற்றோர் இல் தாய் தந்தை இல்லாதவர்கள் தன் முதியோர்களுக்காக செய்யலாம். தாய் தந்தை இருக்கும் யாரும் அதை செய்யக்கூடாது. இத்தினத்தில் நாம் செய்ய வேண்டியவை: முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். தர்ப்பணம் செய்த பின் வீட்டிற்கு திரும்ப வந்து மறைந்த முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்து வடக்கு கிழக்கு திசைகளில் வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சாத்த வேண்டும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்த இனிப்பு, காரம், பழ வகைகள் படைக்க வேண்டும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை முன்தினமே ஊற வைத்து பசுவிற்கு தானமாக வழங்கலாம். முன்னோர்களுக்கு பிடித்தமான படையல் போட்டு வழிபட்டால் அவர் மன திருப்தி அடைந்து நல்லாசி புரிவார்கள். தெய்வத்திடம் பெறக்கூடிய ஆசீர்வாதத்தை விட நம் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசி வாங்குவதுதான் நம் குடும்பத்தை நல்ல முறையில் வாழ் வாழ வைக்கும். வீட்டில் தெய்வம் சம்பந்தமான பூஜைகளை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை ஒத்தி வைப்பது நல்லது. தர்ப்பணம் செய்து முடித்த பின்னரே தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யலாம். தர்ப்பணம் சூரிய உதயத்திற்கு பின்புதான் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதற்கு முன் நாம் செய்யக்கூடாது. இன்றைய தினத்தில் நாம் செய்யக்கூடாதவைகள் என்ன என்று பார்க்கலாம். அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எல்லை மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்கக்கூடாது. நீரில் நின்று கொண்டு க கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதைப்போல் கரையில் இருந்து கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணத்தை எப்போதும் கிழக்கு முகமாக பார்த்தபடிதான் கொடுக்க வேண்டும். வீட்டு வாசலில் கோலமிடுதல் கூடாது. நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கலாம். தை அமாவாசைகளில் வழி வழிபாடு எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது பார்க்கலாம். திருநெல்வேலியில் ஸ்ரீநெல்லையப்பர் கோயிலில் ஆண்டுதோறும் தை அமாவாசை தினத்தில் லட்ச தீபம் ஏற்றப்படும். இன்றைய தினம் ஸ்ரீ நெல்லையப்பர் காந்திமதியம்மன் ஆலயமே பிரகாச ஜோதியாக காணப்படும். பல்லாயிரக்கணக்கில்
கணக்கில் பக்தர்கள் கூடி மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோயிலின் பிரகாரங்களில் உள்ளிட்ட பகுதிகளில் தீபங்கள் ஏற்றி வழிபடுவார்கள். ராமேஸ்வரத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ ராமநாத சுவாமி அம்பாளுடன் தை அமாவாசை தினத்தன்று அக்னி தீர்த்தத்திற்கு திருவீதியுலா வருவார். புனித நீராடல் நடைபெறும். கோயிலில் சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகளும் நடைபெறும். தை அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரம் வரும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கடலில் புனித நீராடுவார்கள். ராமேஸ்வர கடற்கரையில் தங்களின் மூதாதையருக்கு தர்ப்பணம் செய்வதை பெரும் பாக்கியமாக கருதுகின்றனர் பக்தர்கள்.
இதுபோல் நெல்லை மாவட்டம் குற்றாலம், பாபநாசம் உள்ளிட்ட அருவிகளில் புனித நீராடி அமாவாசையை தர்ப்பணம் கொடுப்பது மிக சிறந்ததாக கருதப்படுகின்றது. பூர்வ ஜென்ம கர்மாவினால் பாதிக்கப்பட்டிருப்போர் இந்நாளில் ராமேஸ்வரம் கடல் தீர்த்தத்திலோ முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் உள்ள தீர்த்தத்திலோ நீராடினால் பாவம் நீங்கி சுபிட்சம் பெறுவர் என்பது நம்பிக்கை. இதனாலேயே கன்னியாகுமரி கடற்கரையிலும் தை அமாவாசை நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்யப்படுகின்றனர். அமாவாசை என்றால் சிவன் கோயிலில் உள் உள்பட அனைத்து கோவில்களிலுமே சிறப்பு ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். தை அமாவாசை நாளில் முருகப்பெருமான் உறையும் தலங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன.
திருவோண நட்சத்திரத்தோடு வரக்கூடிய இந்த தை அமாவாசை நாளில் உங்கள் முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அவங்க மனமார ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. அந்த ஆசீர்வாதத்தை தவற விட்டுறாதீங்க. நன்றி.